கற்றிடும் அடியவர் புத்தியில் உறைபவர் கற்பகம் என வினை கடிதேகும். ஆய்வுக்கு நான் எடுத்துக்கிற ப பகுதி கடம்பவனம், மதுரை. தலம், மூர்த்தி, தீர்த்தம், விருட்சம். மதுரை எம்பதி கடம்பவனம். சான்று மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் தலவிருத்தம் கடம்ப மரம். வண்டியூர் மாரியம்மன் தெப்பக்குளம் ஐராவதநல்லூர் அருகில் இருக்கக்கூடிய மரகதவல்லி தாயார் முக்தீஸ்வரர் திருக்கோயிலோட கல்வெட்டுகள், செப்பேடுகள், ஓவியங்கள் சான்று. ஒரு தாயை போல பிள்ளை, வினையே ஆடவர்க்கு உயிரே. ஒரு தாய் தான் ஒரு குழந்தைக்கு பிடித்த இஷ்ட தெய்வம் எது, கல்வி எது, வேலைவாய்ப்பு எது, இல்லறம் எது, அறிவியல் எது என காலம் காலமாக வாழையடி வாழையாக கற்றுக் கொடுத்து கொண்டிருப்பதால் தாயை இழந்த குழந்தைகளுக்கும் தந்தை இழந்த குழந்தைகளுக்கும் இப்பகிர்வு பயனுள்ள வகையில் இருக்கும் என என்னை பெற்றெடுத்த அம்மாவையும் அப்பாவையும் வணங்கி இந்த பகிர்வை தொடர்கிறேன். இப்போ பாருங்கள், மதுரையை கடம்பவனம் விநாயகர் புராணத்தில் இதற்கான சான்றுகள் அனைத்து இருக்குது. வெள்ளை யானையில் இருக்கக்கூடிய இந்திரன் கடைசி காலத்தில் கடம்பவனத்தில் வந்து தன்னோட டூஸ் அண்ட் டோன்ஸ் தவறுகளை திருத்திக் கொள்வது விநாயகர் புராணத்தில் இருக்கக்கூடியது. குழந்தை வரம் வேண்டி மகாராணி மகாராஜாவும் மகாராணியும் தவம் இருந்து பெற்ற குழந்தை தாட்சாயணி, அதுதான் மதுரை மீனாட்சி அம்மன் என்பதற்கு நான் சொன்ன இந்த ஐராவதநல்லூர் மரகதவல்லி தாயார் முக்தீஸ்வரர் தெப்பக்குளம் கோயில் சான்று. அந்த காலத்தில் மன்னர்கள் எல்லாருமே வயோதான காலத்தில் நாடா நாடாட்சியை விட்டுட்டு கானகம் புகுந்துருவாங்க. கானகம் புகுந்துருவாங்க. அங்கே போய் ஆசிரம வாழ்க்கை வாழ்வாங்க. இது இந்திய துணைக்கண்டத்தின் வாழையடி வாழையான மரபு. இளம் தலைமுறையை இளையரா இளையராணியாகவும் இளையராஜாவும் பட்டமளிச்சுட்டு வந்துடுவாங்க. தன் வாழ்நாளில் தாங்கள் செய்த நிறைகள் குறைகளையும் நான் யார் என்ற ஒரு எது பரம்பொருள்னு தேடல் ஏற்பட்டப்ப எப்படி பெரியாழ்வார் கனவுல எந்தை மூ முன் மூத்தப்பன் அப்படின்னு சொல்கிறாங்களோ திருவாய்மொழியில், அதை போலவே தங்களோட வாழையடி வாழையாக தம் குலம் நல்லா இருக்குன்றக்காக தங்களோட குறைகளை திருத்திக் கொள்வதற்காக இந்த வாழ்வியல் கடைபிடிக்கப்படுது. விநாயகர் புராணத்தை எடுத்து படித்தோம்னா இதற்கான சான்றுகள் நிறைய இருக்குது. தமிழ் மொழி ஒரு செம்மொழி என்பதாலும் அது ஆய்வுக்கு உரிய விஷயங்கள் இன்னும் நிறைய இருக்கிறன்றனால ஆய்வறிஞர் தோப்பா அவர்களின் வழியில் இந்த ஆய்வை நான் பகிர்வு செய்கிறேன். அம்மா இல்லாத குழந்தைகளுக்கும் அப்பா இல்லாத குழந்தைகளுக்கும் இது பகி இந்த பகிர்வு ஆய்வு பயனுள்ளதாக இருக்க வேண்டும். ஏன்னா வாழ்வியலை அம்மா தான் கற்றுக் கொடுக்கணும். தாயை போல நூ பிள்ளை அப்படின்றது நூலை போல சேலை. தாயிற் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை. இந்த வார்த்தையை யார் பயன்படுத்தினாலும் எனக்கு இவ்வளோ நாள் தெரியாது. வழக்கறிஞர் பழனிச்செல்வம்னு மதுரையில் இருக்கிறவர், அவர் தான் சொன்னார். கம்பராமாயணத்தில் கம்பர் எடு கையாள்றார். தாயிற் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை. அப்போ வாழையடி வாழையாக நாம் சரியாக வாழணும் அப்படின்னா யார்கிட்ட ஒரு குழந்தை போய் கேட்கணும்? தாயிற் சிறந்த கோயில் இல்லை, அம்மா கிட்ட கேட்கணும். தந்தை சிற சொல்மிக்க மந்திரம் இல்லை, தந்தை கிட்ட தான் கேட்கணும். அப்படி அம்மா இல்லாத குழந்தைகளுக்கும் அப்பா இல்லாத குழந்தைகளுக்கும் இந்த செம்மொழி ஆய்வு பகிர்வு பயனுள்ளதாக இருக்க வேண்டும் என்ற நம்பிக்கையோடு என்னுடைய அம்மா அப்பாவை வணங்கி இந்த பகிர்வை தொடர் அறிவிப்பகிர்வை தொடங்குகிறேன். தலம், மூர்த்தி, தீர்த்தம், விருட்சம் இதை தெரிஞ்சுக்கிட்டாவே நம்மளோட வாழ்வியல் விழுமியம் சிறப்பாக இருக்கும். அந்த வகையில் மதுரை அப்படின்ற ஸ்தலத்தை எடுத்துக்கிட்டோம்னா, அங்கே இருக்கக்கூடிய மூர்த்தியை எடுத்துக்கிட்டோம்னா, அங்கே இருக்கக்கூடிய தீர்த்தங்கள், ஆறுகள், நீர் பெரு போக்கு வழித்தடங்களையும் எடுத்துக்கிட்டோம்னா, கிருதுமால் நதியையும் எடுத்துக்கோங்க, வைகையாற்றையும் எடுத்துக்கோங்க, விருட்சத்தை எடுத்துக்கோங்க. மதுரை கடம்பவன விருட்சம். மதுரை என்பது இப்போதைய திருப்புவனம், மணலூர், வில்லியனேந்தல், விரகனூர், ஐராதநல்லூர் வரைக்கும் இருந்ததாகவும், இப்போ இருக்கக்கூடிய தெப்பக்குளம் வண்டியூர் மாரியம்மன் கோயில், மரகதவள்ளி தாயார் முத்தீஸ்வரர் கோயில் கல்வெட்டுகளை பார்த்தா, மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலோட தலவிருத்தம் கடம்பத்தையும் பார்த்தோம்னா, இப்போதைய மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் அமைந்திருக்கக்கூடிய பகுதி எல்லாமே ஒரு மாபெரும் கடம்ப வனமாக இருந்திருக்கு. கடம்ப வனத்துக்குள்ளே யார் வருவான்னா, நாடாட்சி செய்த அரசர்களும் அரசிகளும் மகாராஜாவும் மகாராணியும் கடைசி காலத்தில் கானகம் வருவாங்க. முத பிரம்மச்சரியம், அடுத்து கிரகஸ்தம், அடுத்து வானப்பிரஸ்தம், நாலாவது இந்திரபிரஸ்தம். இது இந்திய துணைக்கண்டத்தின் வாழ்வியல். அந்த பிரகாரம் இள இளம் தலைமுறை ஆண் குழந்தைகளையும் பெண் குழந்தைகளையும் இளவரசியாகவும் இளவரசனாகவும் பட்டா சூட்டிட்டு கடைசி காலத்தில் கானகத்துக்கு வந்துடுவாங்க. அப்படி மதுரைன்ற தலத்தை எடுத்துக்கிட்டால், கானகத்தை எடுத்துக்கிட்டால் இது ஒரு கடம்பவனம். இங்கு வந்து மன்னர்கள் மகாராணிகள் தாங்கள் வாழையடி வாழையாக தங்கள் குலம் நல்லா இருக்கணுன்றதுக்காக தாங்கள் இப்பிறவியில் செய்த குறைகள் என்னன்றதை திருத்திக்கிடுவாங்க. அதை விநாயகர் புராணத்தை எடுத்து படித்தால் நம்மளுக்கு அதோட அந்த பகிர்வு பயனுள்ள வகையில் இருக்கும். இந்திரன் தன் சாபத்தை போக்கிக் கொள்ள வெள்ளை யானையோடு வந்து கானகம் புகுந்ததை சான்றாக இந்த மரகதவல்லி தாயார் முத்தீஸ்வரர் கோயில் இன்னும் இருக்குது. குழந்தை பேர் இல்லாத மகாராஜாவும் மகாராணியும் இந்த கடம்பவன காட்டில் தவம் இருந்திருக்காங்க. தாட்சாயணியாக அக்னி வேள்வியில் மதுரை மீனாட்சி அம்மன் குழந்தையாக பிறந்திருக்காங்க. இது போன்ற ஆய்வுக்குரிய பகுதிகளை பகிர்வுகளை நான் அடுத்தடுத்த பகிர்வுகளில் பகிர்ந்துக்கிறேன். ஐயா தோ பரமசிவம் என்ற தோப்பா வழியில் இந்த செம்மொழி தமிழ் ஆய்வான தலம், மூர்த்தி, தீர்த்தம், விருட்சம் அப்படின்ற தலைப்புக்குள்ள, குறுந்தலைப்புக்குள்ள மதுரை எம்பதி அப்படின்ற ஒரு ஸ்பெசிஃபிக் டைட்டிலுக்குள்ள கடம்பவனம் அப்படின்ற தலவிருத்தத்தை வச்சு வாழையடி வாழையாக தமிழ் நிலத்தில், இந்திய துணைக்கண்டத்தில் வாழையடி வாழையாக குளம் தலைத்து செழித்து ஓங்குவதற்கு வாழ்வியல் விழுமியங்கள் ஆக வாழ்வியல் விழுமியங்கள் நிறைந்த வாழ்க்கையாக வாழையடி வாழையாக தலைத்திருப்பதற்காக அம்மா தாயை போல பிள்ளை. அதனால் அம்மா குருவாக இருக்கணும். தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை. தந்தையும் வினையே ஆடவருக்கு உயிரே அப்படின்னு சங்க இலக்கியம் சொல்கிற மாதிரி முன்னுதாரணமாக இருக்கணும். அதற்கு இந்த தலம், தீர்த்தம், தலம், மூர்த்தி, தீர்த்தம், விருட்சம்னு சொல்லக்கூடிய மதுரை எம்பதியில் இருக்கக்கூடிய அனைத்தும் பயனுள்ள வகையில் இருக்கும். அம்மா இல்லாத குழந்தைகளுக்கும் அம்மா அப்பா இல்லாத குழந்தைகளுக்கும் தங்களுடைய வாழையடி வாழையான அம்மா அப்பா முன்னோர்களின் வாழ்வியல் பயணம் பயனுள்ளதாக இருக்கும். இந்த ஆய்வு பயனுள்ளதாக இருக்கும். வேற விட்டு எங்கேயோ வேற இருந்து நிற்கிறேன் அப்படின்னு தன் தாய் கிராமத்தையும் தன் தந்தையின் கிராமத்தையும் விட்டு புலம்பெயர்ந்து இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் இப்பகிர்வு பயனுள்ள வகையில் இருக்கும். ஐயா தோப்பாவின் வழியில் செம்மொழியாம் தமிழில் இந்த ஆய்வை அடுத்தடுத்த பகிர்வுகளில் பகிர்ந்து கொள்கிறேன். Feel ease, that's health, go ahead and rule your own arena. Thank you.